தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த வரலாறெல்லாம் இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அவங்க இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்படி ஒரு சம்பவத்தை தான் சத்யஜோதி தியாகராஜன் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அவர் ஒரு முறை மதுரைக்கு போயிருக்காரு. மதுரைக்கு போயிட்டு சென்னை திரும்பும்போது மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏறி உட்காந்துருக்காரு. ட்ரெயின் வந்து 7:30க்கு கிளம்பணும். ஆனால் 7:30க்கு அங்கே ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய பேட்டி ஓடுது. அதுவும் எந்த பேட்டி, தலைவர் வந்து அந்த ஃபயராக ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்கள்ல, அந்த பேட்டி. அதை பார்த்த உடனே எல்லாரும் ட்ரெயினில் இருந்து கீழே இறங்கி தலைவரோட அந்த ஸ்பீச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
போட்டு டக்குன்னு Rajini சார் பேசுறாரு. Rajini சார் பேசணும்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த என்டையர் ட்ரெயின்ல இருந்து கிரௌட் இறங்கிட்டாங்க கீழே.
எல்லாம் க்ரௌடாக அப்படியே சுற்றி நின்று பார்த்துட்ருக்காங்களாம். ரயில்வே ஸ்டேஷன் ஊழியர்கள் வந்து ஏறுங்கன்னாலும் ஏற மாட்டேங்கிறாங்களாம். தலைவர் ஸ்பீச்சை கேட்டு எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வேறு தர்ம சங்கடமாக போச்சாம். ஏன்னா அங்கே உள்ளவங்கெல்லாம் இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள தலைவர் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தர்ம சங்கடத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் க்ரௌடு எல்லாம் பயங்கரமாக கைத்தட்டி தலைவரோட ஸ்பீச் முடிஞ்ச உடனே தான் ட்ரெயினில் ஏறி கிளம்பி போனாங்களாம்.
இறங்கி இவர் பாட்டுக்கு சென்சேஷனலா பேசுறாரு. எல்லாரோட ஃபேஸும் தர்ம சங்கடமா ஆயிடுச்சு. ஏன்னா கிரௌடு கிளாப் அடிக்கிறாங்க. எங்க மதுரை பிளாட்ஃபார்ம்ல, மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல. ஆனா ஸ்டேஷன் வந்து எல்லாரும் சொல்றாங்க, ட்ரெயினுக்குள்ள யாரும் ஏறுற மாதிரி இல்ல. அவர் ஸ்பீச் முடிச்சுன்னா கை தட்டி தான் எல்லாரும் எழுந்திருச்சாங்க.
இதை வந்து தலைவர் Rajinikanth அவர்களிடமே சத்யஜோதி தியாகராஜன் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க சார் உங்கள் மேலே, நீங்கள் இப்போ அரசியலுக்கு வந்தீங்கன்னா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சத்யஜோதி தியாகராஜன் வந்து தலைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை பாருங்கள், எப்படிப்பட்ட சம்பவம் அப்படின்னு. ட்ரெயினே போனாலும் பரவாயில்ல, நாங்கள் தலைவர் ஸ்பீச்சை கேட்டுட்டு தான் போவோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மொத்த க்ரௌடும் இறங்கியதால் ட்ரெயினையே லேட்டாக எடுத்திருக்காங்க, 7:30க்கு எடுக்க வேண்டியதை 8 மணிக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த சம்பவம் ஒரு பக்கம். இதெல்லாம் உண்மையிலேயே இப்போ உள்ள ஜென்ரேஷன் கேட்டாங்கன்னா இப்படியும் நடக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் தலைவரோட ரசிகர் படையினர் எப்போதுமே வெறித்தனமானவங்க, வித்தியாசமானவங்க, சிறப்பானவங்க. தலைவரே ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், அதாவது என் ரசிகர்கள் முடியை கொண்டு வாங்கன்னா தலையே கொண்டு வருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தலைவரோட ரசிகர்கள் வந்து தலைவரை பயங்கரமாக நேசிக்கிறாங்க. அவருக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதே போல் தலைவரும் அவருடைய ரசிகர்கள் மீது ஒரு மிகப்பெரிய அன்பு, பாசம், மரியாதை வச்சுருக்காங்க.